Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 9 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு அவனை வந்து அவனுக்கு சஸ்பெண்டாக இருந்தான்ல, அதை வந்து ரிவோக் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க கலெக்டரே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க. எதுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் ஏதோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து பண்ணியிருக்கா. சிந்து வந்து மனு கொடுத்து இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, அவர் என்ன நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொன்னனால வந்து இந்த கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க, அந்த சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு ஷாக்கு. ஐயோ சஸ்பெண்ட் ஆனதோட இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா மகா இருக்காங்கல்ல, அவங்களும் அதே தான் கேட்குறாங்க. என்னப்பா ஸ்னேகாவும் அவங்க அப்பாவும் வந்து ரொம்ப வந்து முயற்சி பண்ணி உன்னை வந்து அந்த சஸ்பென்ஷன்லேருந்து கேன்சல் பண்ண வச்சிருக்காங்க, நன்றி கடனோட இருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் அவங்க கிடையாது, சிந்து அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அன்னபூர்ணி அம்மா, அவங்க சொல்றாங்க அப்படின்னு இருக்க அந்த இடத்துல அவங்க அம்மாவுக்கும் ஷாக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சிருந்தாங்க. இதனால வந்து அவன் வந்து நடந்ததெல்லாம் மறந்துடுவானா? மறக்க மாட்டான். ஏன்னா வந்து அவ பண்ணது வந்து துரோகம் அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ கண்டிப்பா வந்து இதுக்கு அது சரியான இது இருக்காது. அவ பண்ணதோட விளைவு தான் இது. அதோட விளைவு தான் வந்து அதுக்கு பரிகாரம் தான் வந்து இந்த ஒரு மேட்ரு அந்த கேன்சலேஷன் பண்ணதே தவிர அவ போய் சொல்லி தாலி கட்ட வச்சால அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்க, அது வந்து மறக்க முடியாத ஒரு குற்றம் தான். ஸோ அதை இன்னும் மறக்க மாட்டான்ப்பா, அந்த குற்றத்தை மறக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு இடத்துல வந்து மாறலாம்ல அப்படிங்கிற மாதிரி மாறிடுவான் அப்படின்னு மாதிரி யாராவது நினைச்சீங்கன்னா நடக்காது அப்படிங்கிறதான் நான் சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்லை அவன் வந்து மாறிடுவான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.